அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதியும் வந்து இருக்குது. இது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்னு சொல்லக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், பயம், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை நேரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு வீட்டிலேயோ கோவில்லையோ எளிய முறையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது எட்டு, அதே போல் சனிக்கிழமை நாளுங்கிறது சனீஸ்வரருக்குரியது, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் எட்டு. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நாளில் பணவரவுக்காக நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் நிச்சயம்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரே ஒரு பூண்டு பல் வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோலேயே வந்து போட்டிருக்கிறேன். அது இதுக்கு முன்னாடி நான் சொல்லியே நிறைய பேர்த்துக்கு நல்ல பலனை கொடுத்த ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை மட்டும் ஒன்றா சேர்த்து வச்சாவே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார ஒரு பெரிய தொகை, ஒரு பெரிய அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதில் என்னுடைய அனுபவத்தில் நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போக முடியாது, வீட்லேயும் பூஜை செய்ய முடியாது. மேலும் நான் சொன்ன பரிகாரங்கள் ரெண்டையுமே உங்களால் எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போ ட்ராவலில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, மேலும் இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போதும் இந்த ஒரு பரிகாரமானது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், பண வரவையும் கொடுக்கும், அதே போல் உங்களுடைய கஷ்டங்களையும் வந்து போக்கும்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. மதியம் ஒரு மணிக்கு மேலே இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதுக்கு ராகு காலம் யமகண்டம்லாம் நம்ம பார்க்கவே தேவை கிடையாது, சரிங்களா? சங்கடகர சதுர்த்தி திதி ஸ்டார்ட் ஆனதையுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்ய தொடங்கிடலாம். அதனால் ஒரு மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. இது ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி இருக்குது இல்லையா, இது வந்து சுக்கரமேட்டு பகுதி. இந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கும் விநாயக பெருமானுக்கும் உரிய நான்கு திசைகள்லேருந்தும் தடையில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா திக்காகவே போட்டுக்கோங்க. இந்த சுக்கரமேட்டு பகுதியில் அந்த சிம்பிள் போடுறதே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். அதனால் இதை வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். அடுத்தது நம்மளுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி. இப்போ இது பார்த்திங்கன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் போட்டிருக்கீங்க. இது வந்து மணிக்கட்டு பகுதி. இந்த மணிக்கட்டு பகுதியில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த எண்களை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four six four two nine, நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது. இது வந்து விநாயகர் பெருமானுடைய எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பர், கஷ்டங்களை போக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நம்பர் குறித்து இதுக்கு முந்தைய பதிவிலே நான் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீண்ட காலமாக குழந்தை பேர் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு இந்த மணிக்கட்டு பகுதியில் இந்த எண்களை எழுதி வந்தீங்க அப்படிங்கும்போதும் சொல்லி வந்தீங்க அப்படிங்கும்போதும் கண்டிப்பாக உங்களுடைய வயிற்றில் கரு தங்குவதற்கான யோகம் வந்து கிட்டும். ஏன்னா இது அற்புதமான பலன் தரக்கூடிய எண்கள். அதனால் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா. அதனால் மூணு மாதங்கிறது தாராளமாக நம்ம வந்து கடைப்பிடிக்கலாம். ஒரு சிவப்பு பேனாவை மட்டும் கூடவே வச்சுட்டு காலையிலையோ நைட்டோ எப்போ ஞாபகம் இருக்குதோ அப்போ நீங்கள் மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு இந்த நம்பரை சொல்லணும். குழந்தை வந்து நமக்கு பிறக்கிற மாதிரி விசுவலைஸ் பண்ணணும். இந்த ரெண்டு மட்டும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இப்போது நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் திருமணம் வந்து தடையாயிட்டே போயிட்டுருக்கிறவங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல இடத்துல வரன் வந்து அமையும். சரி, இப்போ இந்த நம்பரை எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பரை பார்த்த மாதிரி இது ஒரு நிமிஷம் அப்படியே சொல்லுங்கள். Four six four two nine அப்படின்னு தனித்தனியாக வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கின மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். எல்லா மெத்தடுக்குமே இந்த விசுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது அப்போ தான் வந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உண்டாக்கும். அதுக்காக தான் விசுவலைஸ் பண்ண சொல்லுது. இப்போ இந்த எண்களை பார்த்த மாதிரி கஷ்டங்கள் தீர்ந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை பார்த்த மாதிரி நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணவரவை ஈர்க்கிறேன், நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணவரவை ஈர்க்கிறேன், நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணவரவை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நான்கு திசைகளிலிருந்தும் தடையில்லாத பணவரவை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கைக்கு கிடைக்கிற மாதிரி வீட்டில் நிறைய பணம் இருக்குது, தாராளமான பணப்புழக்கம் இருக்குதுங்கிற மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக போய் பாருங்கள். நாள் முழுக்க இந்த சிம்பிளாகட்டும் இந்த நம்பராகட்டும் உங்களுடைய இடது கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சாலும் நீங்கள் இன்னொரு முறை வந்து வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி அற்புதமான நாளாக இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலுமே நமக்கு நல்லது தானே. அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.